ஆமை குஞ்சு ஏன் பேச நான் கேட்குறேன். ஆ சீமானை நம்பி மக்கள் போவானா? ஆடு மாடுகிட்ட தான் மாநாடு நடத்தணும். சீமானை நடத்த சொல்லுங்களேன். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட மாநாடு விக்ரமானு நடத்துனாங்க, பன்னெண்டு லட்சம் பேர். உளவுத்துறை தகவலை எட்டு லட்சம் பேர் சொல்கிறாங்க. இன்னைக்கு மதுரையில் நடத்த போகிறாங்க, முப்பது லட்சம் பேர் எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி மாநாடை seeman ஆடு மாடு வச்சா நடத்த முடியும். seeman ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் தேர்தல் கமிஷன் ஒரு புதிய சரத்தை கொண்டு வரணும். ஆட்டு மாட்டுக்கு ஓட்டு உரிமை அப்படின்னு சொன்னால் அந்த ஆடு மாடு கூட போடாது இந்த சீமானுக்கு. அப்போ இது இருந்தால்தான் நீங்கள் களத்தில் நிற்க முடியும். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஆடு ஏற்றுக்கல, மாடு ஏற்றுக்கல, பனைமரம் ஏற்றுக்கல, மக்கள் ஏற்றுக்கல, மனுஷன் ஏற்றுக்கல, மக்களும் ஏற்றுக்கல, மாக்களும் ஏற்றுக்கல. செல்லா காசு சீமானுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கீகாரம் கொடுப்பாங்க? tamilaga vetri kalagam sir கருத்தியல் ரீதியாக கொள்கை தலைவரை வைத்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுகவையும் மத்திய அரசாங்கமும் சரியான ஆட்சி நடத்தலை, டெல்லியிலையும் சரியான ஆட்சி இல்லை, தமிழ்நாட்டிலையும் சரியான ஆட்சி இல்லைன்னு சொல்லி களத்தில் நிற்கிறாங்க.